ஓம் கணபதி ஐம் கணபதி இளியும் கணபதி சவ்வும் கணபதி சர்வதோஷ நசி மசி நமக. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. சங்கடங்களை போக்கும் சங்கடஹர சதுர்த்தி, தடைகளை தகர்த்தெறியும் சங்கடஹர சதுர்த்தி, அற்புதமான தை மாத சங்கடஹர சதுர்த்தி சரியாக வரும் ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை சந்திர நாளில் வருகிறது. அன்றைய தினத்தில் காலையோ மாலையோ உங்கள் இல்லத்தில் ஒரு எளிய பரிகார வழிபாடுகள் செய்வதன் மூலமாக உங்கள் வாழ்நாளில் இருக்கக்கூடிய பெரும் செல்வ தடைகள் சரியாகும். என்ன வழிபாடு, எவ்வாறு செய்ய வேண்டும், எவ்வாறு பிள்ளையார்பட்டி கணபதியை உங்கள் இல்லத்தில் வசியம் செய்ய வேண்டும் என்பதை அவரின் திருவடிகளை தொட்டு வணங்கி உங்களுக்காக பதிவு செய்கின்றேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க. கணபதி கணங்களின் அதிபதி. அவரை சங்கட சதுர்த்தி அன்று மட்டும் வழிபட்டு விட்டோம் என்றால் அதற்கப்புறம் வரக்கூடிய எல்லா நாளுமே உங்க வாழ்க்கையில வளர்ச்சி ஏற்படும். என விரதங்களிலேயே முதல் விரதமாக இருக்க சொல்லக்கூடியதே சங்கட சதுர்த்தி விரதம்தான். இந்த ஆண்டு பிறந்த உடனேயே ஒரு சங்கட சதுர்த்தி வந்துச்சு. ஜனவரி மாதத்துல இந்த ஆண்டோட முதல் சங்கட சதுர்த்தியான ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி வருகிறது. திங்கட்கிழமை காலை எந்திரித்து தலைக்கு குளித்து விட்டு பச்சரிசியை ஒரு கையளவு எடுத்து எட்டு முறை வலதுபுறமாக எட்டு முறை இடதுபுறமாக சுத்தி கிழக்கு திசையில தூவி விட்டுட்டு அதற்கப்புறம் சூரியனை பார்த்து ஓம் கம் ஸ்ரீம் கணபதே நம, ஓம் கம் ஸ்ரீம் கணபதே நம என்கின்ற மந்திரத்தை சூரியனைய பார்த்து சூரியனையே கணபதியாக நினைச்சு ஒரு அஞ்சு முறை சொல்லுங்க. அதற்கப்புறம் வீட்டுக்கு வந்து வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அருகம்புல்ல பறிச்சுக்கிட்டு வாங்க. பறிச்சுட்டு வந்து ஒரு வெத்தலையில பிள்ளையார் புடிங்க. அப்படி பிள்ளையார் பிடிக்கும் போது பச்சரிசியை மஞ்சள்ல கலந்து பிள்ளையாரை பிடிங்க. பிள்ளையாரை பிடிக்கும் போது சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் கம் கணபதே வசி வசி, ஓம் கம் கணபதே வசி வசி என்கின்ற மந்திரத்தை சொல்லி பிள்ளையாரை பிடிச்சு வெத்தலையில வச்சுட்டு அவருக்கு அங்கேயே சந்தனமும் குங்குமமும் வச்சு பறிச்சுட்டு வந்த அருகம்புல்ல தண்ணியில கழுவி அவருக்கு முன்னாடி வையுங்க. அதுக்கு பக்கத்துல பச்சரிசி ஊற போட்டு அதுல தேங்காயும் கருப்பட்டியும் போட்டு கலந்து பிரசாதம் வச்சுக்கிட்டு ரெண்டு பொரி உருண்டையும் வச்சுக்கிட்டு வியாபாரத்தில் இருக்கிறவங்களாக இருந்தால் ரெண்டு எலுமிச்சை பழத்தையும் பக்கத்தில் வச்சு அதற்கப்புறம் விநாயகருக்கு முன்னாடி உட்கார்ந்து விநாயகர் நூற்றி எட்டு போற்றி நான் உங்களுக்காக டெலகிராம் லிங்க்ல அனுப்பி விடுறேன். அதை எடுத்து நூற்றி எட்டு முறை கணபதி மந்திரங்களை சொல்லணும். பல கணபதி இருக்காங்க, ஓகேங்களா? வல்லப கணபதி, நிறைய கணபதிகள் இருக்காங்க, நான் பதிவு செய்கிற சொல்ல ஆரம்பித்தோம்னா வீடியோ நிறைய நேரம் போயிடும். அந் நூற்றி எட்டு கணபதி பேரை சொல்லிக்கிட்டு அதற்கப்புறம் மிக முக்கியமாக கணபதி அப்படின்னாவே வசியத்தன்மையை ஏற்படுத்தி தர வரும். அதற்காக சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீம் க்ளீம் க்ளாம் கம் கணபதே வரவரத சர்வஜனமே வசமானாய நமக. இந்த மந்திரத்தை சொல்லும் போது அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் அருகம்புள்ளையோ பூக்களையோ அச்சதையோ போட்டு நீங்கள் அந்த பிடிச்சு வச்ச பிள்ளையாருக்கு பூஜை செய்யுங்க. அதற்கப்புறம் ரெண்டு சொட்டு தண்ணீர், ரெண்டு சொட்டு பன்னீர், ரெண்டு சொட்டு பால், ரெண்டு சொட்டு தயிர், இதையெல்லாம் வச்சு அவருக்கு அபிஷேகம் பண்ணுங்க. தேன் இருந்தால் தேனிலும் அபிஷேகம் பண்ணுங்க. அதற்கப்புறம் அவருக்கு முன்னாடி உட்கார்ந்து மனமாற உங்களோட கோரிக்கைகளை தேவைகளை சொல்லுங்க, பேசுங்க. பிள்ளையாரப்பா, உன்னை பிடிச்சு எங்கள் வீட்டில் உட்கார வச்சிருக்க, எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே இன்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது, எங்களுக்கு தீர்த்து தாருங்க. ஒவ்வொரு ச சங்கட சதுர்த்தி என்றும் உங்களை பிடித்து வைத்து விரதமிருந்து வழிபாடுகளை செய்கின்றோம். எங்களுக்கு வளம் கிடைக்க வேண்டும், நலம் கிடைக்க வேண்டும், ஐஸ்வர்யம் கிடைக்க வேண்டும் கணபதியே அப்படின்னு வேண்டிக்கங்க. வேண்டினதுக்கு அப்புறம் அந்த பிள்ளையாருக்கு கற்பூரம் ஆரத்தி காமிச்சிட்டு அந்த பிள்ளையாரை கரைச்சு முதல்ல கொண்டு போய் உங்கள் வீட்டில் துளசி செடிக்கு ஒரு பொட்டு வைங்க. அதற்கப்புறம் உங்கள் நிலவு இருக்குல்ல, வீட்டோட என்ட்ரன்ஸ், அந்த நிலவுல நல்லா இந்த மஞ்சளை பூசி விடுங்க. அதற்கப்புறம் உங்கள் அடுப்பு, பூஜை ரூமில் இருக்கக்கூடிய எல்லா படம், அதற்கப்புறம் ஒரு அஞ்சு ரூபா காசில் அந்த மஞ்சளை மிக்ஸ் பண்ணி அதை கொண்டு போய் கல்லாப்பெட்டியில் பச்சரிசி, மஞ்சள், அருகம்புல், அஞ்சு ரூபா காசு கலந்து ஒரு உருண்டையை வச்சிருங்க. வச்சதுக்கப்புறம் அந்த பிரசாதத்தை எடுத்து கிழக்கு திசையில் கொஞ்சம் தூவி விட்டுட்டு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பகிர்ந்து கொடுத்து நீங்கள் இந்த வழிபாட்டை செய்யலாம். நான் ரொம்ப எளிய வழிபாடுகளை தான் சொல்கிறேன். இது எல்லாரும் செய்யுங்க, நல்லது நடக்குங்க, நிச்சயமாக நல்லது நடக்குங்க. இதே வழிபாடு காலையிலையும் செய்யலாம், மாலையிலையும் செய்யலாம். உங்களுக்கு எப்போ நேரம் ஒத்துக்குதோ அப்போ இதை செய்யுங்க. செஞ்சு முடிச்சுட்டு மனமாற விநாயகர் அகவலை நீங்கள் படிக்கணும். ஞானம் கிடைக்கும், தெளிவு கிடைக்கும், நல்ல எண்ணங்கள் அபரீதமாக பெருகும். விநாயகர் அகவலை நீங்கள் படித்தா இந்த பூஜையெல்லாம் முடிச்சுட்டு விநாயகர் அகவலை முடிச்சிடணும். இரவு படுக்க போகும்போது ஓம் கம் கணபத்தே நம என்கின்ற மந்திரத்தை மட்டும் இருபத்தேழு முறை ஒரு நோட்டில் எழுதிக்கிட்டு உறங்கச் செல்லுங்கள். கனவிலும் வருவார், காட்சி தருவார், உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய சகல செல்வங்களையும் பெருக்கித் தருவார். சங்கட சதுர்த்தி நாயகனான சக்தி கணபதியான பிள்ளையார்பட்டி கணபதி. ஸோ இந்த கணபதி பூஜை செய்யும் போது பிள்ளையார்பட்டி கணபதியே உங்கள் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு மனதார நீங்கள் நினைச்சா அங்கே இருக்கக்கூடிய கற்பக விருட்சத்தோடு இருக்கக்கூடிய பிள்ளையார்பட்டி கணபதி வருவார், உங்கள் வீட்டுக்கு சகல ஐஸ்வர்யங்களையும் தருவார். இந்த ஆண்டுக்கு பிள்ளையார் சுழி இந்த பூஜையின் மூலமாக போடுங்க, உங்கள் வீட்டில் எல்லா விதத்திலையும் நல்லது நடக்குங்க.
நடக்கட்டும் என பிரார்த்திக்கின்றேன். யார் இந்த வழிபாட்டை செய்ய போறீங்க, கணபதி அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே நாளில் நம்மளோட கோவையில் இருக்கக்கூடிய ஸ்ரீ குபேர பீடத்தில் நாற்பத்தி நான்காவது மாதமாக ருண ஹர லட்சுமி குபேர கணபதி யாகத்தை மிக பிரம்மாண்டமாக ஏற்பாடு பண்ணியிருக்கோம். கணபதி பூஜைகள், தமிழ் மந்திர வேள்விகள், அதற்கப்புறம் க கணபதி மந்திர தீட்சை, கூட்டு பிரார்த்தனை, அன்னதானம், யாகம் நடைபெற இருக்கின்றது. நேரடியாக வர முடிஞ்சவங்க நேராக வாங்க. வெளியூர் வெளிநாட்டில் இருக்கிறவங்க உங்கள் பேருக்கு சங்கல்பம் பண்ணுங்க. இந்த முறை சங்கல்பம் பண்றவருக்கு அயோத்தி ராமர் கோயிலிருந்து அனுப்பப்பட்ட ராமர் காணிக்கை காசுன்னு சொல்லுவாங்க, பிரசாத பிரசாத காசும் அதோட சேர்ந்து தமிழ் பஞ்சாங்க டைரியும் பூஜையில் வச்சு தர இருக்கின்றோம். அதுக்கு உங்கள் பேரை பதிவு செஞ்சுட்டு பிரசாதங்களை வாங்கி பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கின்றேன், வேண்டிக் கொள்கின்றேன். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்லது நடக்கட்டும். சங்கட சதுர்த்தி சங்கடங்கள் போக்கட்டும், நன்மைகள் பெருக்கட்டும் என மனதார வேண்டி இதை பதிவு செய்கின்றேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரைக்கும் எல்லாம் வல்ல பிள்ளையார்பட்டி கணபதியின் தெய்வ திருவடிகளுக்கு சரணாகதி அடைந்து இதை பதிவு செய்கின்றேன். நல்லது நடக்கட்டும். வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் ஆனந்தம்.